அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மதி. சமீபத்தில் ஒரு இன்டர்வியூ ஒன்று பார்த்தேங்க. அண்ணா ராஜேஷ் அண்ணா அவர்கள் மூலமாக ஜீவாகுமார் அண்ணன் வந்து இன்டர்வியூ எடுத்திருந்தாரு. அண்ணா அவரோட ஐடியிலே வந்து போஸ்ட் பண்ணி, ராஜேஷ் கபடிங்கிற ஐடியில யூடியூப் ஃபேஸ்புக்கில் வந்து போஸ்ட் பண்ணியிருக்காரு. வாய்ப்பும் நேரம் இருக்கிற இப்போ வளர்ந்துருக்க கபடி வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய கபடி விளையாட்டு வீரர்களை வந்து தவறாமல் அந்த காணொலி வந்து பார்த்துருங்க. ரொம்ப முக்கியமான ஒரு காணொலி. அப்போ அதில் வந்து ஒரு கேள்வி வந்து கேட்குறாரு. அந்த கேள்விக்காக தான் நான் அந்த காணொலி நான் பேசுகிறேன். அந்த கேள்வி மிக முக்கியமான ஒரு கேள்வி. இன்றைக்கி இருக்கிற வீரர்கள் வந்து மிக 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 கவனமாக வந்து எடுத்துக்கிட்டு கான்ஃபிடண்ட்டாக விளையாடக்கூடிய ஒரு கேள்வியாக நான் அதை பார்க்குறேன் அந்த கேள்வியை. ஏன்னா அது ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. என்ன கேட்குறாருன்னா, ராஜேஷ் ஒரு கேள்வி கேட்குறாரு. கடந்த ஆண்டு 25க்கும் மேற்பட்ட கபடி விளையாட்டு வீரர்கள் வந்து ப்ரோ கபடி விளையாண்டாங்க. இந்த வருஷம் 13 பேராக குறைஞ்சிட்டாங்க. தமிழக விளையாட்டு வீரர்கள்ட்ட என்ன எதிர்பார்க்குறாங்க, என்ன எதிர்பார்க்குறீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேட்குறாரு ஒரு பயிற்சியாளர் இருக்கிறதுனால. அப்போ அவர் சொல்கிறாரு, பொதுவாகவே சொல்கிறாரு, அதாவது தேசிய போட்டியாக இருக்கட்டும், ஃபெடரேஷன் கப்பாக இருக்கட்டும், இதெல்லாம் சார்ந்தே அந்த கேள்விக்கான ஒரு பதிலை வந்து கொடுக்குறாரு. என்ன கொடுக்குறாரு அப்படின்னா, தமிழக விளையாட்டு வீரர்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம வந்து தமிழ்நாடு அணிக்கு தேர்வு ஆகிட்டாலே போதும், அதாவது குவார்டர் ஃபைனல் வரைக்கும் போயிட்டாலே போதும் அப்படின்ற மனநிலையை வந்து மாறணும். அங்கே போய் நம்ம மெடல் பண்ணணும் அப்படின்ற ஒரு எய்மோட வந்து விளையாடணும், கடைசி வரைக்கும் போராடணும் அப்படின்றத வந்து சொல்கிறாரு. அவர் அங்கே களத்தில் வந்து பார்த்துருக்கலாம், ஒரு வேளை வீரர்களோட மனநிலையை வந்து நெருக்கமாக இருந்து பார்க்கக்கூடிய ஒரு பயிற்சியாளர் அவர். அதனால் வந்து இந்த ஏன்னா நம்ம மேட்சுக்கு போகிறோம், மேட்ச்சில் வந்து கடைசி வரைக்கும் போராடி பொசிஷன் வாங்கணும் அப்படின்றதுல வந்து நம்ம மனநிலை வந்து வரணும். அதை வந்து எங்கே சொல்கிறாருன்னா, ஆரம்ப காலகட்டத்தில் வளரும் போதே அவங்களுக்கு வந்து பயிற்சியாளர்கள் வந்து இந்த மனசில் வந்து விதையை விதைக்கணும் அப்படின்ற ஒரு முக்கியமான கருத்து வந்து சொல்கிறது. இன்னொன்று ஒரு கருத்து என்னென்னா, நம்ம வந்து புள்ளி எடுத்தே ஆகணும் அப்படின்ற சூழ்நிலை ஆடும்போது என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் ஆடுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிவிட்டோம் அப்படின்னா வேகமாக ஆடுறாங்க. ஆனால் ஒரு 10 செகண்டுக்குள்ளார நீங்கள் வந்து ரைட் கார்னர் தொடுறதோ, ரைட் ஆர்ஜை தொடுறதோ, போனஸ் போடுறதோ இந்த 10 செகண்டுக்குள்ளே பண்ணிடணும். அதாவது அந்த ரொம்ப டைட்டாக இருக்கிற நேரத்தில், மற்ற நேரத்தில் எப்படி தெரியாது, புள்ளி எடுத்தே ஆகணும் அப்படின்ற கட்டத்தில் வந்து முதல்ல 10 செகண்டில் வந்து நம்ம அதாவது ரீச் பண்ண ஆரம்பிச்சிடணும், தொட ஆரம்பிச்சிடணும். யாரோ ஒரு ரைட் ஆர்ச்சி இருக்கட்டும், என்ன அட்டன் போடுறோமோ அந்த அட்டன் வந்து டீப்பாக வந்து போட்டுடணும். கடைசி வரைக்கும் இந்த பக்கமும் அந்த பக்கம் கார்னர் டு கார்னர் ஓடிட்டே இருந்துட்டு 25வது செகண்டுக்கு மேலே போய் நம்ம வந்து அட்டம் பண்ணுறது வந்து வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அந்த நேரத்தில் வந்து நாமளே போய் எங்ககிட்ட போய் விழுந்துருவோம். அதுக்கப்புறம் அடித்து வெளியே வரல கூடாது. நம்ம பர்ஃபெக்டாக வந்து புள்ளி எடுக்கணும் அப்படின்னா புள்ளி வந்து எடுத்துடணும் அப்படின்றதான் வந்து அவர் அந்த காணொலி வந்து பகிர்ந்தார். நீங்கள் முழுசாக வந்து பார்த்துக்க. நான் வந்து அதை வீடியோ பார்த்தவொன்னே அனலைஸ் பண்ணி நான் சொல்கிறேன். அது மட்டும் இல்லை, கடைசியாக இன்னும் என்னன்னா, டிஃபென்ஸ் நிற்கிறவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா ரொம்ப பொறுமையாக இருக்கணும். இப்போ அர்ஜுன் தேஸ்வால் மாதிரியான ஒரு ரைடர் வந்து ஆடுறாங்க அப்படின்னா அவங்கள எப்படி டேக்கிள் பண்ணணும். அவர் வந்து போனஸ் போகிற ஸ்கில் தான் அதிகமாக யூஸ் பண்ணுவார் அப்படின்னா, முதல்ல வந்து ஒரு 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 ஃபெயிலியர் ஆச்சுன்னா கூட அந்த ஃபெயிலியர் வந்து எப்படி ரெக்டிஃபை பண்ணணும், அவரை பார்த்தோன்னா பயப்படக்கூடாது. பொறுமையாக நின்று யோசித்து நிதானமாக ஆடி அந்த டேக்கில் வந்து சக்ஸஸ்ஃபுல் டேக்கிளாக மாற்றணும். ரொம்ப பொறுமை இருக்கணும் டிஃபென்ஸ்க்கு அப்படின்னு சொல்கிறாரு. மொத்தம் 3 விஷயத்த நான் மிக முக்கியமான ஒன்று பார்க்குறேன். அதாவது நம்ம மேட்சுக்கு போனாலே போதும் அப்படின்ற மனநிலை மாறி நம்ம ஜெயிக்கணுங்கிற மனநிலைக்கு வரணும். விளையாட்டு வீரர்கள் இன்றைக்கி நம்மள நம்மளே தயார் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் 10 செகண்டுக்குள்ளே புள்ளி எடுக்கிற முயற்சிகள் வந்து இருக்கணும். அதாவது நம்ம அட்டன் போடுற மாதிரி இருக்கணும். ரைட்டாக வச்சு டீப்பாக தொடணும், போனஸ் போட்டணும். அந்த 10 செகண்டில் முயற்சி பண்ணியிருந்தா தான் நம்ம அடுத்து வெளியே வரதுக்கு எனர்ஜி கிடைக்கும் அப்படின்றத பகிர்ந்தாரு. இன்னொரு மூணாவது வந்து சொன்னால் பொறுமையாக இருக்கணும். டிஃபென்ஸ் வந்து பொறுமையாக இதை வந்து கரெக்டாக வந்து கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நீங்கள் அந்த காணொலி பாருங்கள். எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஏன்னா இன்றைக்கி இருக்கிற விளையாட்டு வீரர்களுக்கு நம்ம மிக முக்கியமான ஒரு இதாக. ஏன்னா தேசிய போட்டியில் வந்து நம்ம ஆண்கள் பிரிவில் நம்ம மெடல் போடணும் அப்படின்ற வெறி வந்து எல்லாத்துக்கும் இருக்குது. அது அடுத்தடுத்த ஆண்டுகளை வந்து நிறைவேறணும் அப்படின்னா இந்த மாதிரி சில ஐடியாஸையும் ஒரு கான்ஃபிடண்ட்டையும் வளர்த்துக்கணுன்றதாக தான் என்ன இந்த காணொலி வந்து பார்க்குறேன். ஆனால் ராஜேஷ் அண்ணன் அவர்களுக்கும் ஜீவாகுமார் அண்ணன் அவர்களுக்கும் என்னோட வாழ்த்து, என்னோட மகிழ்ச்சியும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். நம்ம மிக முக்கியமான தருணத்தில் ஒரு இன்டர்வியூ வந்து எடுத்திருக்காரு. நன்றி அண்ணா. நான் ராஜேஷ் அண்ணா, ரொம்ப நன்றி.